குட் பேட் அக்லி தமிழ்நாட்டில் 2025 பொறுத்த வரைக்கும். நீங்கள் முடிஞ்சால் ஒரு ஃப்ளைட்டை எடுத்துகிட்டு போய் ஹைதராபாத்தில் போய் பார்த்துட்டு அந்த தயாரிப்பாளர்கிட்டே கேளுங்க, அவர் சொல்லுவார். எனக்கு அந்த படம் லாபமான படம்னு தான் என் மனசுக்கு தோணுது. இப்போ வர்றது வந்து டியூடு படம் வந்து உண்மையிலுமே படம் பரவாயில்ல, ஒரு சில இடங்கள்ல அந்த தம்பி கொஞ்சம் ஓவர் ஆக்ஷன் பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு இந்த பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் வரலைங்கிறது கண்டிப்பாக ஏமாற்றம் தான், அதில் ஒன்றும் இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு காரணத்தை வச்சு தான் அந்த டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் எடுத்து மிகப்பெரிய வசூல் வரும்னு நினைக்கக்கூடிய படத்துக்கு எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியும் அவங்க ஒர்க் பண்ணி தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நான் இதுக்கு பல முறை பதில் சொல்லிட்டேன். ஜனநாயகன் அந்த தம்பி விஜய்க்கு கடைசி படம் அல்ல.
சார், 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட வந்து 10 மாதங்கள் முடிய போகின்ற நிலைமையில எந்தெந்த படங்கள் வந்து இது வரைக்கும் தேறி இருக்கு Tamil Cinema வில்?
ஏற்கனவே நான் ஒரு 10 தடவை இதை சொல்லிட்டேனே. ஃபஸ்ட்டு அந்த மதகஜராஜா ஒரு பெரிய ஒரு வெற்றி, அப்புறம் அந்த டிராகன் படம் ஒரு வெற்றி, டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுக்கப்புறம் மாமன் ஒரு படம், அதுக்கப்புறம் இந்த தலைவன் தலைவிங்கிற ஒரு படம், இன்னும் ஏதோ ஒரு 1 2 எனக்கு மறந்து விட்டு கூட, Good bad ugly, இது ஒரு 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 7 படமோ 8 படமோ தான் இது வரைக்கும் ஒரு பிளாக் பஸ்டர் சக்ஸஸாக சந்திச்சிருக்கு.
Good bad good bad.
பாக்கி எல்லா படமுமே ஆவரேஜாக போயிடுச்சு. மிக பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட நடிகர்களுடைய படங்கள் நிறைய படங்கள் தோல்வியை தழுவிடுச்சு.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்ல வந்தீங்க, இப்போ தமிழ்நாட்டில் இந்த வருடம் வெளியான படங்களே அதிக வசூல் செய்த படம்னா எது சார் சொல்லுவீங்க? தமிழ்நாட்டில் மட்டும்.
குட் பேட் அக்லி தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இதுதான் இப்போதைக்கு ஹையஸ்டில் இருக்குது தமிழ்நாட்டில்.
2025 பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், அது குட் பேட் அக்லின்னு சொல்லும் போது தான் ஒரு கேள்வி கேட்க தோணுது. அந்த படம் வந்து ப்ரொடியூசருக்கு லாஸுன்னு சொல்லி இன்னமும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே அந்த தயாரிப்புன்றது குட் பேட் அக்லி லாஸா
நான் பல நேரம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் முடிஞ்சால் ஒரு ஃப்ளைட்டை எடுத்துகிட்டு போய் ஹைதராபாத்தில் போய் பார்த்துட்டு அந்த தயாரிப்பாளர்கிட்டே கேளுங்க, அவர் சொல்லுவார். எனக்கு அந்த படம் லாபமான படம்னு தான் என் மனசுக்கு தோணுது. அவங்க ஒரிஜினல் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த படத்தை வந்து சேட்டலைட்டில் விற்கிறதுல அவங்க சில பின்னடைவை சந்திச்சிட்டாங்க.
சார்? அதே மாதிரி வந்து மீண்டும் வந்து ஒரு படத்துக்காக அணுகியதாகவும் அஜித் அதிக சம்பளம் கேட்டதாகவும், ஏற்கனவே வந்து நாங்கள் சேட்டலைட் விற்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம், கொஞ்சம் வந்து அதாவது கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணி சம்பளத்தை குறைச்சி நடிச்சு கொடுங்க அப்படின்றது கேட்டதாகவும் ஒரு செய்தி இருக்குது அஜித் கிடம் மைதிரி மூவி மேக்கர்ஸ். அது முற்றிலும் உண்மையா?
இது உறுதிப்படுத்தப்படாத செய்தி. இது உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை, இது வதந்தியாக இருக்கத்தான் வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன்.
எப்போ சார் வந்து அஜித்தோட அடுத்த படம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
தீபாவளி கழித்து ஸ்டார்ட் பண்ண 99% ஆதிக்கா தான் இருக்கும்.
யார் தயார்? இல்லை, அவரே சொல்லிட்டார், மேடையில் சொல்லிட்டாரு, அடுத்த படம் ஸ்கிரிப்ட் ஒர்க் அஜித் சார் போயிட்டு இருக்குன்றாரு. தயாரிப்பாளர் வந்து இப்போதைக்கு நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலை.
அதுதான் தயாரிப்பாளர்கிட்ட பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அது முடிஞ்சோன்னா அவங்களே அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் போஸ்ட் தீபாவளி அவர் அந்த ரேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறாரு. இப்போ கூட ஏதோ ஒரு பெரிய ரேஸில் வந்து 3வது இடமோ என்னமோ கிடச்சிருக்குன்னு சொல்லி பேப்பரில் மற்ற செய்திகள் ஊடகங்கள்லாம் பார்த்தேன். துணை முதலமைச்சர் கூட அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கிறார், அதுக்கு ஒரு நன்றி சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்த்துக்களையும் தம்பி அஜித்துக்கு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
சார், Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படம் நல்லா மாபெரும் வசூல் சாதனை புரிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேட்டையன். ஜெயிலர் அளவுக்கு வேட்டையன் வசூல் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கூலி. வேட்டையன் விட வசூல் நல்லா இருந்தது. ஸோ இந்த ஏற்ற தாழ்வுகள் இது வந்து எப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு வசூல் இல்லையோ அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ண வைக்கிதா ரஜினி படங்கள்?
ஃபீல் பண்ண வைக்கிது. இதை நான் பல வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு படத்தோட வசூல் பெஞ்ச் மார்க்கை வச்சுட்டு இன்னொரு படத்துக்கு அதே வசூல் வருமா, அதை விட கூட வருமா, அதை விட குறைச்சி வருமானா அந்த கண்டென்ட் ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு ரீச் ஆகி அவங்களுக்கு மனசுக்கு ஒரு ஈர்ப்பாக ஒரு பிடிச்சிருக்குங்கிற விஷயம் அது வேறு. அதை யாராலையுமே ஜட்ஜு பண்ண முடியாது. அதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு டைரக்டர் ஒரு சக்ஸஸ் கொடுக்குறார், அடுத்தாப்புல ஒரு தோல்வி கொடுப்பார், அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சக்ஸஸ் கொடுப்பார், அதுக்கு அடுத்தாப்புல ஒரு தோல்வி மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இதை யாராலையுமே ஒரு வரையறைக்குள்ளே கொண்டு வந்துடவே முடியாது.
சார், பொதுவாக வந்து தீபாவளி என்றாலே ஒரு மாஸ் நடிகர், ஒரு முன்னணி நடிகர், ஒரு டாப் 5 இருக்கிற நடிகருடைய படங்கள் வெளியானால் அந்த தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரே வந்து ஒரு ஒரு களைகட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த படங்களுமே இல்லை. ஒரு அஜித் படமோ, ஒரு விஜய் படமோ, ஒரு ரஜினி படமோ
அஜித் படமோ விஜய் படமோ இல்லைனாலும் தீபாவளி களை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தீபாவளி களைகட்டும்.
இப்போ வரது வந்து டியூடு படம் வந்து உண்மையிலுமே படம் பரவாயில்ல, ஒரு சில இடங்களில் அந்த தம்பி கொஞ்சம் ஓவர் ஆக்ஷன் பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு சில சென்சார் தகவல்கள் சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் படம் பரவாயில்ல அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த இன்னொரு படம், அந்த Vikram சன்னு துருவ் நடித்த படம் மாரி பைசன் காளமாடன், அது வருது. அந்த படமுமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. மாரி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் அந்த கர்ணன் படத்தில் போட்ட எஃபர்ட் இந்த படத்தில் போட்டிருக்காரு. இந்த படம் பரவாயில்லை, கண்டிப்பாக ஒரு பெரிய வசூலை கொடுக்கும்னு எல்லோரும் ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. நானும் அந்த நம்பிக்கையோடு தான்.
இந்த ஹியூஜ் டிக்கெட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவோம்ல சார். இப்போ தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஒரு முன்னணி நடிகரோட படம் வந்துச்சுன்னா நம்மளால் சமாளிக்கவே முடியாது. இந்த உங்களுக்கு டிக்கெட்டு இம்சை பெரிய இம்சையாக இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்பா, பரவாயில்லப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அதை நம்ம 15ஆம் தேதிக்கு மேலே முடிவு பண்ணணும்.
அவங்களாம்
ப்ரெஷர் இருக்கா இல்லையாங்கிறது இப்போ நம்ம எப்படி டிசைட் பண்ணணும்?
ஒரு அஜித் படம், ஒரு விஜய் படம், ஒரு ரஜினி சார் படம் வரலன்ற போது வந்து ஒரு ஏமாற்றமாக இருக்கா? ஒரு தீபாவளி இருந்தாலும் அவங்க படம் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சிருப்பேன்.
இல்லை, அந்த பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் வரலைங்கிறது கண்டிப்பாக ஏமாற்றம் தான், அதில் ஒன்றும் இல்லைன்னே சொல்ல முடியாது. பட் அதே நேரத்தில் இந்த படங்கள் வசூலாக இருக்குண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது தானே.
ஏன்னா நம்ம கடந்த முறை கூட பொங்கலுக்கு கூட நம்ம பேசியிருந்தோம். ஒரு இப்போ விடாமுயற்சி வரலன்னு போது 4-5 படம் உள்ளே வந்துச்சு, உங்களுக்கு தெரியும் அந்த பொங்கலுக்கு. இதனால் அந்த படம் வரும்போது இன்னும் அந்த 5-6 நாள் அந்த தேட்டரில் க்ரஷ் இருந்துகிட்டே இருக்குமே அந்த இது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி தீபாவளி இல்லைன்னும் போது ஒரு சிறிய ஏமாற்றம் தானே சார் இப்போ அது?
கண்டிப்பாக ஏமாற்றம் தான்.
சார், அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இல்லை 8 படமோ தான் இதுவரை திரையரங்கு உரிமையாளர்களுக்கு தெரியிருக்கு படங்கள் சொல்ல.
இல்லை எல்லாருக்குமே, அதாவது சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர், திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் எல்லாருக்குமே
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 படங்கள் கிட்ட வெளியாகிடுச்சு.
உண்மை.
ஆனால் பார்த்தீங்கன்னா 8 படமும் 7 படமும் தான் வெற்றி பெற்றிருக்கு. என்ன எதிர்ப்பு, என்ன யோசிக்கிறீங்க? இவ்வளோ படங்கள் வெளியாகி ஒரு 7 படம் தானே நமக்கு லாபம்.
நல்ல தரமான படங்களை இயக்குநர்கள் கொடுக்கணும்னு ரொம்ப நாளாக நான் அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன். திரும்பவும் அந்த கோரிக்கையை நான் இயக்குநர்கள் மத்தியில் வைக்கிறேன்.
இல்லை சார், என்னென்னா இப்போ காந்தாரா 1 சாப்டர் 1 நீங்கள் படம் பார்த்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதைக்காலத்தை கையாண்டு அதை வந்து பேஸ் பண்ணி ஒரு கதை எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம Tamil Cinema வில் இந்த மாதிரி வந்து ஒரு கதைக்கு பஞ்சமாயிடுச்சா இப்போல்லாம்?
கதைக்கெல்லாம் பஞ்சம் ஆயிடுச்சான்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியலை. இயக்குனர்கள் ஏதோ அவங்க ஒரு ஜானர் ஏதோ ஒரு ஒன் லைன் வச்சுட்டு அவங்க படம் எடுக்கிறாங்க. அதில் அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆகுறாங்க. அது எந்த இடத்துல மிஸ் ஆகுறாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. இப்போ காந்தாரா சாப்டர் 1 நீ கேட்டதுனால நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ நான் படம் பார்த்தேன். திருச்சி மரியம் தேட்டரில் அந்த படம் பார்த்தேன். பார்த்தபோது படம் வந்து பிக்சரைசிங் ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப அருமையான ஒரு சிஜி ஒர்க்கு, அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கு. ஆனால் உண்மையாக கதை அப்படிங்கிற ஒரு அளவுக்கு பார்த்தா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு பெருசாக ஒரு புரிதல் எனக்கு அந்த அதில் ஆக்சுவலாக வரல எனக்கு அதில். ஆனாலும் அது ஒரு பெஸ்ட்டு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு முறை கண்டிப்பாக யாருமே தவற விடாமல் சினிமா தியேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க ஒரு உழைப்பை கொட்டி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன், அது அது அந்த அதில் காட்டக்கூடிய பொருள்கள், அந்த அந்த ஒரு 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 மார்க்கெட் மாதிரி ஒரு சந்தை மாதிரி உள்ளதில் அந்த குதிரையை எடுத்துன்னு போகிறது, அந்த தேர் போகிறது, அதெல்லாம் ஒரு சம்திங் எக்ஸ்ட்ராடினரி. அதெல்லாம் அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்பொழுது ஜனங்களுக்கு அது பிடிக்கும். அது அந்தந்த நேரத்தில் அவங்க ஜனங்களுடைய எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும்.
இல்லை சார், இப்போ என்ன சமூக வலைத்தளங்கள் என்ன கருத்து வைக்கிறாங்கன்னா, மற்ற லாங்குவேஜ் படங்கள்லாம் இங்கே ஓடுது, தமிழ் படங்கள்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த தேட்டர் படம் பார்த்துட்டு வரவங்களும் அதான் கருத்தை முன் வைக்கிறாங்க. பொதுவான கருத்தாக தான் நிலவுது. மற்ற மாநில படங்கள்லாம் இங்கே வந்து ஓடும்போது Tamil Cinema வந்து அந்த அளவுக்கு தோண்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சார் கேள்வி கேட்க தோணுது.
துவண்டெல்லாம் போகலைங்க. ஒரு ஒரு காலகட்டங்களில் ஒரு ஒரு மாற்றங்கள் வரும். இப்போ லோகான்னு ஒரு படம் அந்த மலையாளத்தில் எடுத்து நம்ம தமிழ்லேயும் அந்த படம் மலையாளத்துலேருந்து அப்படியே பண்ணது படம் அது. அந்த படம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி வசூலுன்னா தமிழ்நாட்டிலே அடைஞ்சிருக்குல்ல. அது ஒரு உலக அளவில் ஒரு பெரிய வசூலுக்கு அங்கே கேரளாவில் இருக்கிற அந்த மம்முட்டி மோகன்லால் படம் வசூல் எல்லாம் கூட அந்த படம் டச் பண்ணிருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த படத்தை தயாரித்த துல்கர் சல்மான் அந்த பார்ட் 2க்கே இப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி கல்யாணிகிட்ட அன்றைக்கி கல்யாணி பிரியதர்ஷன் அவங்கள்ட்ட எக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே அவங்க.
அதான் சார், மற்ற மொழி படங்களை பார்த்து நாம் கற்றுக்கணும் அப்படின்றாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? யாரும் யாரையும் பார்த்து கற்றுக்கல. எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்தது Hindi cinema, Telugu cinema, Tamil cinema, எல்லா சினிமாவும் தான். அந்த ஒவ்வொரு காலகட்டங்களில் அது மாறும். இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணி ஒரு வரையறைக்குள்ளே அது கொண்டு வந்துடவே முடியாது. It is not possible.
நம்ம Tamil Cinema வில் இருந்து ஜாம்பவான்கள்லாம் மற்ற மொழிகளில் இருந்தாங்களான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம எடுக்காத படங்கள் வந்து யாருமே எடுத்துடல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு எந்திரன் மாதிரி ஒரு
எந்திரனை விட்டுடு, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சந்திரலேகான்னு ஒரு படம், எப்படி வீரபாண்டிய கட்டபொம்மன், அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைத்த சந்திரலேகா, வீரபாண்டிய கட்டபொம்மன், அது மாதிரி ஏராளமான படங்கள் அன்னைக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்செலவும் சரி, அந்த சந்திரலேகாவில் அந்த முரசு டான்ஸ் எல்லாம் வரும்ல, அதெல்லாம் வந்து அன்னைக்கு இந்திய சினிமாவுக்கே அது ஒரு புதிய ஒரு விஷயந்தான்.
சயின்ஸ் ஃபிக்ஷன் படம், சந்திரலேகா இருக்குது, வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்குது.
அந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எல்லாம் ஒரு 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 காலத்தில் ஒன்று ஒன்று மாறும், ஒன்று ஒன்று அந்த டிபெண்ட்ஸ்.
சார், இன்னும் சொல்ல போனால் Tamil Cinema வில் புது புது காதல் கதைகளாக உருவாக்குனாங்க. டி ராஜேந்திரன் ஒரு விதமான காதல் கதையை கொடுப்பார், மற்ற இயக்குநர்கள் வேறு விதமான ஒரு கமர்ஷியலாக கலந்த காதல் கதைகளை கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பல அதான் சார், அதான் சொல்கிறேன், நம்ம Tamil Cinema தான் மற்றவர்களுக்கே முன்னோடி இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது.
ஏன் பாரதி ராஜா சார் கொடுத்த அலைகள் ஓய்வதில்லை என்ன இவ்வளோ பெரிய மெகா ஹிட் அது.
ஆனால் இன்றைக்கி நம்ம Tamil Cinema கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு காந்தாராவை பார்த்துட்டு, ஒரு KGF 2வை பார்த்துட்டு.
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, இது எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு சொல்ல வரேன். சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்விங்கிறது மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ் படம், மற்ற மொழி படங்கள், இந்த டைரக்டர், இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸு, இந்த ஹீரோ, எல்லாத்துக்குமே வெற்றியும் உண்டு தோல்வியும் உண்டு.
சார், அடுத்தடுத்து இந்த 2 மாதங்களில் பெரிய படங்கள் எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
பெரிய படங்கள் இப்போ தீபாவளிக்கு 2 படங்கள் வருது, அது பெரிய படங்கள்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
அது வசூலில் ஈட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டிசம்பர் 5 எனக்கு தெரிஞ்சு Karthi படம் கன்ஃபார்மாக வருது, வா வாத்தியார்.
வா வாத்தியார்
அதுக்கப்புறம் அந்த அவதார் ஏதோ ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன், டிசம்பர்லேயே ஏதோ ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வேறு ஒரு 3-4 படங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதியே Sivakarthikeyan படம் இருக்குது. ஜனவரி 15 வந்து Sivakarthikeyan, இது Vijay படம் இருக்குது. ஜனவரி 15 வந்து Sivakarthikeyan படம் இருக்குது.
இல்லை சார், இப்போ இந்த 2 மாதங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ Suriya அவர்களுடைய கருப்பு படம் கூட ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சின்னாங்க, ரெடியாக தான் இருக்குன்னு.
இல்லை, அவங்க கொஞ்சம் ஏப்ரலுக்கு போகிறாங்க. அதே மாதிரி டிசம்பர் 18 பிரதீப் ரங்கநாதனோட படம் அந்த எல்ஐகே கூட வருது. அவங்க டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, டிசம்பர் 18 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அந்த படமும் வந்து வருது, இந்த வருடமே வந்துடுதுங்களா? அதுவும் அந்த 3 படம் இப்போ இந்த வருஷத்தில் பிரதீப் ரங்கநாதனுக்கு மட்டும் அப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா.
டிசம்பர் 18. ஆமாம், டிராகன், டியூடு, இந்த படம்
சார், Suriya வுடைய கருப்பு என்ன காரணம் சார் அவ்வளோ தூரம் தள்ளி போயிடுச்சு?
அவங்களுக்கு ரிலீஸ்க்கு ஆப்டான டேட்டு வரல. அந்த ஓடிடி பிஸ்னஸில் அவங்களுக்கு சில ஏதோ ஒரு தள்ளி போகுது. என்னுடைய கணக்கு அந்த படம் ஏப்ரலில் தான் வரும்னு நான் நினைக்கிறேன்.
சார், Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் 2 வந்து ஆல்மோஸ்ட் முடியிற ஸ்டேஜ் இருக்குது. இந்த
ஜூன் மாதம்னு சொல்லி அவர் ரஜினி சார் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
இல்லை, அவர் ஜூன் 11 அவரே டேட் சொல்லியிருக்காரு. ஒரு ஆமாம், இல்லை அந்த டேட்டில் வந்துருமா அது?
சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன?
ஏன்னா ஃபெஸ்டிவலும் இல்லை, ஒர்க்கிங் எதுவும் இல்லை.
இல்லை, அவங்க ஏதோ ஒரு காரணத்தை வச்சு தான் அந்த டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் எடுத்து மிகப்பெரிய வசூல் வரும்னு நினைக்கக்கூடிய படத்துக்கு எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியும் அவங்க ஒர்க் பண்ணி தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், ரஜினி சார் இருக்கட்டும், எல்லோரும் உட்காந்து பல முறை பேசியிருப்பாங்க. What are all the pluses, what are all the minuses பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த டேட்டு ஜூன் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதில் அது கரெக்டாக திட்டமிட்டபடி வந்துடும். அதில் ஒன்றும் பெரிய ஒரு மாறுதல் இருக்க வாய்ப்பில்லை.
சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, Vijay அவர்கள் மீண்டும் திரைத்துலகத்துக்கு வந்து படம் நடித்து கொடுப்பாரா, இல்லை அரசியல் பக்கமே இருந்துருவாரா?
நான் இதுக்கு பல முறை பதில் சொல்லிட்டேன். ஜனநாயகன் அந்த தம்பி விஜய்க்கு கடைசி படம் அல்ல. உன்னுடைய கேள்விக்கு இதுதான் பதில்.
Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.